கனிமொழியை ஆபாசமாக பேசினால் உடனே பெயிலா? புகைச்சலில் அறிவாலய வட்டாரம். அண்ணனை அவதூறாக பேசினால் ஜெயில், அதே நேரத்தில் தங்கையை அவதூறாக பேசினால் பெயிலா என திருச்சியில் நடந்த ஒரு சம்பவத்தை வைத்து திமுகவினர் கேள்வி எழுப்பியுள்ள சம்பவம் அறிவாலய வட்டாரத்தை கதிகலங்க வைத்துள்ளது. thirchy மரக்கடை பகுதியில் மாநகராட்சி நிர்வாகத்தை கண்டித்து அதிமுக சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் ஒன்று நடந்தது. இதில் thirchy காந்தி மார்க்கெட் அதிமுக பகுதிச் செயலர் suresh gupta அமைச்சர் நேருவையும் கனிமொழியையும் ஆபாசமாக பேசினார். suresh gupta மீது போலீசில் புகார் செய்யப்பட்டது. இதையடுத்து காந்தி மார்க்கெட் போலீசார் நான்கு பிரிவுகளில் வழக்கு பதிவு செய்து சுரேஷ் குப்தாவை கைது செய்தனர். thirchy மகளிர் நீதிமன்றத்தில் அவர் ஆஜர்படுத்தப்பட்டார். அவரது உடல்நிலையை கருத்தில் கொண்டு அவருக்கு ஜாமீன் வழங்க வேண்டும் என வழக்கறிஞர் கோரிக்கை விடுக்க அதை ஏற்றுக்கொண்ட நீதிபதி ஜாமீன் வழங்கினார். ஆனால் அரசு தரப்பில் இதற்கு எந்தவித எதிர்ப்பும் தெரிவிக்கவில்லை. இது குறித்து திமுகவினர் பேசும் பொழுது யார் யாரையோ விமர்சித்து பேசியவர்களை எல்லாம் கைது செய்து சிறையில் அடைக்கின்றனர். குறிப்பாக ஸ்டாலின், உதயநிதி உள்ளிட்ட முதல்வரின் குடும்ப உறுப்பினர்களை விமர்சிப்போரை தமிழக போலீஸ் உடனடியாக கைது செய்து சிறையில் அடைக்கிறது. குறிப்பாக சொல்ல வேண்டுமென்றால் முதல்வர் அமைச்சர் உதயநிதி, முதல்வர் மருமகன் sabarisan ஆகியோரை விமர்சித்து சமூக ஊடகங்களில் பேசினார் என savukku shankar கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டார். நேரடியாக முதல்வர் குடும்பத்தினரை விமர்சித்தார் என வழக்கு போடவில்லை என்றாலும் அவர்களை விமர்சித்த காரணத்திற்காகவே கைது செய்யப்பட்டார். அவர் மீது வரிசையாக தமிழகம் முழுவதும் பதினேழு வழக்குகள் போடப்பட்டன. அதை வைத்து இருமுறை குண்டர் தடுப்பு சட்டமும் பாய்ந்துள்ளது. உச்ச நீதிமன்றம் அவரை குண்டர் தடுப்பு காவலில் இருந்து விடுவித்து உத்தரவிட்ட பின்பும் இன்று வரை அவர் சிறையில் தான் உள்ளார். ஆனால் அதே திமுகவின் துணை பொதுச் செயலாளராகவும் தூத்துக்குடி எம்பியாகவும் இருக்கும் முதல்வரின் சகோதரி கனிமொழியை மிகவும் தரக்குறைவாக விமர்சித்தார் thirchy காந்தி மார்க்கெட் அதிமுக பகுதிச் செயலர் suresh gupta. அவர் உடல்நிலையை காரணம் காட்டி உடனடியாக ஜாமீன் பெற்று சென்று விட்டார். இதற்கு போலீஸ் தரப்பிலும் எந்த எதிர்ப்பும் தெரிவிக்கவில்லை. இந்த இடத்தில்தான் எங்களுக்கு சந்தேகம் எழுகிறது. முதல்வரையும் அவரது குடும்பத்தினரையும் விமர்சிக்கும் savukku shankar மீது வழக்கு மேல் வழக்கு போட்டு சிறையில் அடைக்கப்பட்டார். ஆனால் முதல்வரின் தங்கை கனிமொழியை அவதூறாக பேசியவரை உடனடியாக ஜாமீனில் செல்ல அனுமதிக்கின்றனர். கட்சி நடவடிக்கை குறித்து ஒரே குழப்பமாக இருக்கிறது என்று உடன்பிறப்புகள் கதறுகின்றனர்.
பத்தாம் வகுப்பு படித்தவரா நீங்கள்? நீங்களும் மத்திய அரசு பணியில் சேரலாம். எஸ்எஸ்சி நடத்தும் எம்டிஎஸ் தேர்வில் பங்கேற்று வெற்றி வாகை சூடுங்கள். சன் ஐஏஎஸ் அகாடமி நடத்தும் எஸ்எஸ்சி எம்டிஎஸ் தேர்வுக்கான பயிற்சியில் இன்றே இணைந்து பயிற்சி பெறுவீர், வெற்றி பெறுவீர். தொடர்புக்கு double nine five two nine two triple zero one seven three nine seven three triple five one seven.